ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. இரவு எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு பின்பு சதுர்தசி திதி ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் மகம். காலை ஒன்பது மணி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு பூரம். நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிவராத்திரி திருநாளாகவும் பிரதோஷ நாளாகவும் இருந்துட்டு இருக்குது. இரண்டு சிறப்புகள் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் சிவபெருமான வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா திரண்ட செல்வம் சேரக்கூடிய, அரண்டு மிரண்டு போன வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதி இன்றைய நாள் பிரார்த்தனைக்கு மிகுதியாகவே இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சிவராத்திரி திருநாளாகவும் பிரதோஷ நாளாகவும் இன்றைய நாள் அமையுது. சிவ வழிபாட்டுக்கு உகந்த நாளாக இன்றைய நாள் அமையுது. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் மூன்று, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வம் சேரக்கூடிய நாள். அதாவது வாகன யோகமும் வகையான செல்வமும் சேரக்கூடிய நல்ல நாள். புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அல்லது இருக்கிற வாகனத்துக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிலம் இல்லாத விவசாயிக்கும் பணம் இல்லாத வியாபாரிக்கும் மனப்பிரச்சனை அதிகம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க வீர விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய நாள். அதாவது பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்க முடியும். அல்லது அடமானம் வைத்த தங்க நகைகளையோ சொத்து பத்திரங்களையோ மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெப்ப குளத்து தண்ணீரில் கப்பல் ஓடாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க பாத விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய மகிழ்ச்சியான முயற்சிகளால் வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு மிகுதியாகும். ஏற்கனவே ஆன்மீகம், ஜோதிடம், மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பட்டம் வாங்கிய எல்லோருக்குமே சட்டம் தெரியாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க கஜ முக கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பணி உயர்வு கிடைக்கக்கூடிய நாள். அதாவது நீண்ட நாள் எதிர்பார்த்த பணி உயர்வு அல்லது இட மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கலே கவலைப்பட்டவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைச்சால் கூட அது வெளியூரில் கிடைச்சிருச்சு, வெளி மாநிலத்தில் கிடைச்சிது அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் விருப்பப்பட்ட ஊருக்கு பணி மாற்றம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாரத்தையும் பொருளாதாரத்தையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க வலம்புரி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதகம் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய சாதுரியமான பேச்சுக்களால் சாதகமான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. அதாவது அன்பு பேச்சுக்கள் மூலமாக வம்பு தும்புகளை வெல்லக்கூடிய வாய்ப்பும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவுகளை ஒதுக்காமலும் நட்புகளை தவிர்க்காமலும் வாழ பழகுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஷயன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதனை நிகழ்த்தக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகள் மூலமாக சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய சந்தோஷமான நாளாக இன்றைய நாள் அமைது. குடும்பத்தில் பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இனிமையான பேச்சு கூட பணிவு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க பிரசாத கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் சேரக்கூடிய நாள். அதாவது அஷ்டதிக்கும் அதிர்ஷ்டம் சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் சிறப்பாகவே அமையும். லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் அதில் ஏற்றங்களை சந்திக்க முடியும். ஆடை வடிவமைப்பு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு அற்புதமான ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவார்கள் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க விக்ன விநாயக பெருமான வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது பெண்களுக்கான ஆசைகளும் பெண்களுடைய நியாயமான தேவைகளும் பூர்த்தியாகும். பெண்களுக்கான உத்தியோகம், பெண்களுக்கான வருமானம், பெண்களுக்கான வெகுமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணிவு கலந்த துணிவுதான் பாராட்டுக்கு வழி வகுக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க விகட கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய நாள். அதாவது குடும்பாதிபதி சனி பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் தெரிந்தோ தெரியாமலோ பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். அதே மாதிரி தொழில் ரீதியான வகையிலே தொழில் ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் நலிந்து போன தொழிலில் கூட வளர்ந்து வரக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோமாளியாக இருக்கவும் கூடாது, ஏமாளியாக வாழவும் கூடாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அரச மர பிள்ளையாரை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் சேரக்கூடிய நாள். அதாவது நெருப்பாக செயல்பட்டு சிறப்புகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. மாதுர்காரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தாயார் வழியில் உங்களுக்கான தகுதிகள் மிகுதியாகும். பிதாகாரகன் சூரிய பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பிதா வழியில் உங்களுக்கான பெருமைகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நட்டது எல்லாம் மரம் ஆகாது, பெற்றது எல்லாம் பிள்ளை ஆகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ருண கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜெயம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது பயம் என்ற சோதனைகள் விலகி மிகப்பெரிய ஜெயம் என்ற அமைப்புகள் கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் ஏளனமாக பார்த்தவங்க, ஏளனமாக பேசினவங்க அல்லது அவமானப்படுத்தினவங்க எல்லாம் உங்களை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய சூழல் அதிகரிக்கும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆபத்தில் உள்ளவன் பாவத்திற்கு பயப்பட மாட்டான் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க நர்தன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ஏமாற்றம் இல்லாத மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய யதார்த்தமான சூழல் உருவாகும். பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூமி வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரகரா சொல்வதிலும் அநீதியை வெல்வதிலும் நாட்டம் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க யானை பாத விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.